ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சி நேயர் யாவருக்கும் இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு கர்த்தருடைய தேவ வார்த்தையாய் தேவ செய்தியாய் நான் கொண்டு வந்திருக்கிறது என்ன என்று சொல்லி பார்ப்பீர்கள் என்றால், தேவ சித்தம் செய்யாதவன் மெய் கிறிஸ்தவன் அல்ல. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாம் பெருமையான காரியங்களை பேசிக் கொண்டிருக்கலாம், பெருமையான காரியங்களை நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆனாலும் தெய்வத்துடைய சித்தம் செய்யாமல், நம் கடவுளுடைய சித்தத்தை செய்யாமல், அல்லது கடவுள் நம்மை என்ன சித்தத்துக்கு வைத்திருக்கிறார் என்று தெரியாமல் நீ எந்த காரியங்கள் செய்தாலும் நீ நீங்கள் ஒரு பொய் கிறிஸ்தவர்களாய் காணப்படுவீர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு காரியம் அநேகருக்கு தெரிவதில்லை. இந்த உலகம் முழுவதும் தேவன் படைத்திருக்கிறார், தம் சித்தத்தின்படி படைத்திருக்கிறார். தனக்கு சித்தமானதை தான் அவர் செய்வார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் அது வாய்க்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் நூற்றி பதினைந்து மூன்றை பாருங்கள். வேதம் சொல்கிறது, தேவன் வானத்தில் இருக்கிறார், தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமானதை செய்கிறார் என்று எழுதியிருக்கிறது. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, அநேகர் தன்னுடைய பேச்சில் எப்படி சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் எது செய்தாலும் ஆண்டுடைய சித்தம் செய்வோம்பா, நான் எதை செய்தாலும் ஆண்டுக்கு பிரியமா இருக்குதுன்னு பார்த்து செய்வோம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தன் வார்த்தையினால் சொல்வது முக்கியமல்ல, நம் செய்கையினாலே தேவ சித்தம் செய்யணும். சகோதரனே சகோதரியே, இன்று தேவ சித்தத்தை குறித்து அநேக காரியங்கள் இருக்கு. அதுல ஒரு மிக முக்கியமாய் நான் மூணு காரியங்களுக்கு சொல்ல போறேன். முதல் காரியம், தேவ சித்தம் செய்கிறவர்கள் ஆண்டவருக்கு எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்ப்பீர்களானால், ஆண்டவருக்கு ஒரு சகோதரனாய் மாறுவார்கள். தேவ சித்தத்தை செய்வர்கள் எப்படி இருப்பார்னா, ஏசப்பாவுக்கு சகோதரியாய் மாறுவார்கள். தேவ சித்தம் செய்கிறவர்கள் ஆண்டவருக்கு எப்படி இருப்பாருன்னா, அவருக்கு தாயாய் மாறுவார்கள். என்ன, இதை விட நமக்கு ஒரு பெரிய ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டிய ஒரு புகழ் பாராட்டு வேற எதுவுமே கிடையாது. ஆண்டவருடைய சகோதரனாய் நாம் மாறிவிடுவோமா? நம் இயேசுக்கு சகோதரியாய் மாறிவிடுவோமா? இதெல்லாம் விட அவரை பெற்ற தாய்க்கு இணையாய் நாம் தேவ சித்தம் செய்யும்போது நாம அவருக்கு ஒரு தாயை போல மாறிவிடுமா? ரெண்டாவது காரியம் என்ன சொல்லி பார்ப்பீங்கன்னா, தேவ சித்தம் யார் செய்கிறார்களோ அவர்கள் செய்வது மட்டும் நிலைக்கும். தேவ சித்தம் செய்கிறவர்கள் எல்லாம் நிலைக்கும்.
மூன்றாவதாக, தேவ சித்தம் செய்யறவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தேவனுடைய இருதயத்துக்கே பிரியமா இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு எவ்வளோ பிரயாசப்படுறோம் சகோதரனே சகோதரியே. எபேசியர் அஞ்சு பத்து சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானது என்னென்று சோதித்து பாருங்கள். சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்து, கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று எனக்கு போதிங்கள் என்று சொல்கிறார் தாவீது. என் சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு தன்னுடைய இஷ்டத்துக்கு எல்லாம் செஞ்சுட்டு கடவுளுடைய விருப்பத்தின்படி தான் செய்வேன், தன் சித்தத்தின்படி எல்லாம் செய்துட்டு நான் கடவுள் சித்தம் தான் செய்வேன், நான் கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்ற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. திரும்ப சொல்கிற சகோதரனே சகோதரியே, தேவ சித்தம் செய்யாத யாராயிருந்தாலும் அவர்கள் மெய் கிறிஸ்தவர்கள் அல்ல, பொய் கிறிஸ்தவர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்துல தேவன் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். நீங்களும் நானும் நினைக்கிறதெல்லாம் இன்னைக்கு எது நடந்திருக்குது நல்லா யோசித்து பாருங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைப்பது தடைப்படாது. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் இப்படி யோபு என்கிற தேவ மனுஷன் சொல்லுகிறார், ஆண்டவர் செய்ய நினைக்கிற ஒன்னும் தடைப்படாதான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, முதல் காரியத்துக்கு நான் வருகிறேன். ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். குமாரன் எல்லாருக்கும் மூத்த சகோதரனாய் இருக்கிறாராம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்கும் மூத்த சகோதரா இருக்கிறாராம். எப்ப தெரியுமா? அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோவானுக்கு மார்க் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். தேவ சித்தத்தை எவன் செய்கிறானோ அவன் எனக்கு சகோதரன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாயில் சொல்லப்பட்ட வார்த்தை, தேவ சித்தம் செய்கிறன் எவனோ அவன் எனக்கு சகோதரன், அவள் எனக்கு சகோதரி, அவளே எனக்கு தாய். என்ன மாதிரியான வார்த்தை இயேசப்பா சொல்றாங்க பாருங்க. அப்போ கடவுளுக்கு நாம் சித்தமானதை செய்யும் போது அவரோடு கூட பிறந்த ஒரு சகோதரனாய் சகோதரியாய் மாறிவிடுவோம். என் சகோதரனே சகோதரியே, யோவான் என்ற சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி இது. கலிலேயா என்கிற கானா ஊரிலே கல்யாணம் நடந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் முதல் செய்த அற்புதம், தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை எப்படி நிறைவேறுது பாருங்க. முதலாவது இந்த திராட்சரசம் குறைவு ஏற்பட்ட பொழுது இயேசுவினிடத்துல போய் சொல்லாமல் அங்க வந்து அவருடைய தாயா இருக்கிற மரியாள் இடத்துல போய் சொன்னாங்க. அந்த மரியாள் என்ன பண்ணாங்க தெரியுமா? என் மகனிடத்துல போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லல, இயேசு என்ன சொல்கிறாரோ அதன்படியே நீங்கள் செய்யுங்கள் சொன்னாங்க. அதுதான் ஆண்டவருடைய தாயாய் சித்தம் செய்தவங்க. ஏசப்பாவுக்கு தாயாய் சித்தம் செய்தாங்க.
இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கப்பான்னு சொன்னாங்க. பாருங்க சகோதரி சகோதரி, அது மாத்திரமல்ல, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கிற போது தனக்கு அருகாமையில் இருந்த சீஷனை பார்த்து, சகோதரனே அதோ உன் தாய் என்று சொன்னார். யோவானுக்கு என்ன நிருபம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என்ற வசனத்தை பாருங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தன்னுடைய தாயை தனக்கு பிரியமாய்ந்த சீசனுக்கு தாயாய் மாற்றினார். இந்த தாயும் உடனே அவரை தன் மகனாய் ஏற்றுக்கொண்டாங்க. எப்படி? தேவ சித்தம். தேவ சித்தம் செய்யறவங்க இயேசு அப்பாவுக்கே தாயாய் மாறிடுவாங்களா சகோதரனே சகோதரியே. கர்த்தருக்கு பிரியமான என் சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் என்ன மாதிரியான ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறாரு பாருங்க. அவருடைய சித்தத்தை செஞ்சா அவர் கூட பிறந்த சகோதரனும் அவர் கூட பிறந்த சகோதரியும் அவர் அவரை பெற்றெடுத்த தாய்க்கு இணையாயிடுவோமா நாம? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதை விட நமக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு என்ன வேணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் என் சகோதரனே சகோதரியே. ரெண்டாவது, தேவ சித்தம் செய்கிறவர்கள் அவர்கள் எது செய்தாலும் வாய்க்கும், அவர்கள் எது செய்தாலும் நிலைக்கும். சகோதரனே சகோதரியே, ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்க வேதம் இப்படி சொல்கிறது, உலகமும் இச்சையும் ஒழிந்து போகும், தேவ சித்தத்தின்படி செய்கிற நிலைத்திருப்பான். அப்போ தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் எல்லா இடத்துல நிலைத்திருப்பான், அவன் செய்வதும் நிலைத்திருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை பாருங்கள். வேதம் நமக்கு மிகவும் தெளிவாய் சொல்கிறது சகோதரனே சகோதரியே. பாருங்க, எபேசியர் ஐந்து பதினேழு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். சகோதரர்களே, நீங்கள் புத்தி இல்லாதவர்களாய் இராதிருங்கள், தேவ சித்தம் என்னதென்று நீங்கள் அறிய வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேரு தேவ சித்தம் என்னன்னு தெரியாம புத்தி இல்லாதவங்களா இருக்கிறாங்க. கர்த்தருக்கு பிரியமானது, கர்த்தருக்கு சித்தமானது நம் அறியணுமா? அப்படி அறியாதவங்க புத்தி இல்லாதவர்களா இருக்கிறாங்களாம், அறிவில்லாதவர்களா இருக்கிறோமா? எபேசியர் அஞ்சு பதினேழு இப்படி எழுதியிருக்கிறது சகோதரனே சகோதரியே. அப்போ கடவுளுக்கு சித்தம் செய்யறவங்க அவங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க பெரிய பணக்காரா இருக்கலாம், கோடீஸ்வரர்களா இருக்கலாம், அதனால நீங்க நினைச்சபடி வேலை செய்யலாம், அல்லது நீங்க நினைச்சபடி ஒரு பிசினஸ் செய்யலாம். ஆனா எல்லாவற்றிலும் இழப்பு இழப்பு இழப்புன்னு வரும். பாருங்க சகோதரி சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசி இருபத்தி மூன்று இருபது என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய இருதயத்தின் எண்ணங்கள் நிறைவேற மட்டும் அவருடைய கோபம் நம்ம விட்டு போகாது. நாட்களும் பணமும் எல்லாம் வீணா போயின்னு இருக்கும். என் சகோதரி சகோதரியே, அதுக்கு பதிலாக தேவ சித்தம் நீங்க நிறைவேற்றும்படி அல்லது தேவ தேவ சித்தம் தெரிந்து கொண்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க. ஒரு பத்தாயிரம் போட்டு அதுல பல கோடிகளுக்கு நீங்க அதிபதி ஆவீங்க.
என் சகோதரனே சகோதரி, அதனாலதான் சொல்றேன், ரெண்டாவதாய் உங்களுக்கு நான் விளக்கமாய் சொல்றேன், யார் தேவ சித்தம் செய்கிறார்களோ அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, மூன்றாவது காரியமாய் நாம் தேவ சித்தம் செய்யும் பொழுது அவருடைய இருதயத்துக்கே நாம் பிரியமாய் போயிடுவோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். இவர் என் நேசகுமாரன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து அவர் கரை ஏறும் பொழுது வானத்தில் இறங்கி தேவன் பரிசுத்த ஆவியானவர் தூதர் போல் இறங்கி அவருடைய தோள்பட்டையில் இருந்து சொன்ன ஒரு வார்த்தை, இவர் என் நேசகுமாரன். அந்த நேசகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், சகோதரனே சகோதரியே, நீ என் சித்தத்தை செய்வாயானால் என் இருதயத்துக்கு நீ நேசகுமாரனாய் மாறுவாய், என் இருதயத்துக்கு நீ நேசகுமாரித்தியாய் நீ மாறுவாய். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு கடவுளுடைய சித்தத்தின்படி வாழ்ற கிறிஸ்தவர்கள் மிகவும் குறைவா இருக்கிறாங்க. சகோதரனே சகோதரியே, தன் இஷ்டப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருந்துட்டு ஆனால் கேட்கிறவர்களுக்கு சொல்லுவாங்க, நான் ஆண்டுடைய சித்தத்தின்படி தான் பிரதர் செய்வேன், நான் ஆண்டுடைய சித்தத்தின்படி தான் பிரதர் கல்யாணம் பண்ணுவேன். இப்படி நிறைய பேர் பேசுவதை கேட்பீங்க சகோதரனே சகோதரியே. அப்படி அல்ல, நாம் சொல்வது அல்ல, செய்கையினாலே நம் ஆண்டுடைய பிள்ளைகள் என்று நிரூபிக்கணும். செய்கையினால நான் ஆண்டுடைய சகோதரன் என்று நிரூபிக்கணும். என் செய்கையினால என் சித்தத்தினால நான் ஏசப்பாவுடைய இருதயத்துக்கு பிரியமா இருக்கிறேன்னு சொல்லணும். சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதத்தை கவனித்து பாருங்கள். யாக்கோபு நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் வேதத்தை கேட்கிறவர்களாய் இல்லாமல் அதன்படி நடக்கிறவர்களாய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பசி நேரங்களிலே நம்முடைய உணவை ஒரு தட்டில் போட்டு நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய வயிறு ஒரு நாளும் நிறைவாகாது. சகோதரனே சகோதரியே, அது எத்தனை மணி நேரமானாலும் நம்முடைய வயிறு நிறைவாகாது. ஆனால் அதுக்கு பதில் அந்த உணவை எடுத்து நாம் உண்ணும் பொழுது அந்த நிமிஷமே, அடுத்த நிமிஷமே நம்முடைய பசி நம்மை விட்டு போயிடும், நம்முடைய வயிறு நிறைவாக இருக்கும். அதே போலதான் நான் கிறிஸ்தவனாய் இருப்பதினாலே, வாயினாலே வார்த்தையினாலே நான் தேவ சித்தம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்வதனாலே தேவனுடைய இருதயத்துக்கு நான் ஒரு நாளும் பிரியமா இருக்க மாட்டேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான ஜெபம் பிளஸ் நேயர்களே, அதற்கு பதிலாக உங்கள் திருமண காரியங்களிலே தேவ சித்தத்தை பாருங்கள். ஒரு இடம் வாங்குவதிலே தேவ சித்தம் பாருங்கள். ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடி அதுல தேவ சித்தம் இருக்கிறதா இல்லையான்னு பாருங்க. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி மூணு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். சீட்டு மடியில போடப்படும் காரிய சித்தி. காரிய சித்தி என்றால் என்ன? தேவ சித்தம். காரிய சித்தி அவரால் வாய்க்கும்.
இன்னைக்கு எத்தனையோ காரியங்களை சொல்லலாம் சகோதரனே சகோதரி. முதல் காரியமாய் சொன்னது போல நீங்க ஏசப்பாவுக்கு சகோதரனாய் மாற முடியும். தேவ சித்தம் செய்யும் போது நீங்கள் ஏசப்பாவுக்கு சகோதரனாய் மாற முடியும், ஏசப்பாவுக்கு சகோதரியாய் மாற முடியும், அப்படியே தாயாய் மாற முடியும். அது மாத்திரம் இல்ல, நான் செய்தெல்லாம் தோல்வி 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 என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களே என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினஞ்சு இருபத்தி ஒன்பதை பாருங்கள். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் உனக்கு சித்தத்தை ஜெயமாய் கொடுப்பார். அந்த ஜெயபலமானவர் இடத்துல சித்தம் கேட்டு செய்யுங்க. ஆண்டுடைய சித்தத்தை நீங்க கேட்பதினால அவருடைய இருதயத்துக்கு பிரியமாய் மாறிடுங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கலாம், மூணு பிள்ளைங்க இருக்கலாம். என் சகோதரனே சகோதரி, அதுல ஏதாவது ஒரு பிள்ளை உங்களுடைய விருப்பத்தை கேட்டு பிள்ளைங்க செய்யற காரியங்களை செய்யும் பொழுது என் அன்பு சகோதரனே சகோதரி, தாய் தகப்பன் அது நிமித்தம் மிகுந்த சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அதே பிள்ளைங்க உங்களை எந்த ஒரு காரியத்திலும் கேட்காம கொள்ளாம செய்யும் போது மன நிமித்தம் ரொம்ப நீங்க கஷ்டப்படுவீங்க சகோதரி சகோதரியே. அது காரணம் என்ன? ஐயோ, நான் பெற்ற பிள்ளை, என் பிள்ளை என்ன ஒரு வார்த்தை கேட்கலையே, அவன் இஷ்டமா செய்யறானே, அவ இஷ்டமா செய்யறாளே அப்படின்னு இன்னைக்கு வருந்துகிற எத்தனையோ தாய் தாப்பா இருக்கிறாங்க சகோதரி சகோதரியே. அப்படியெல்லாம் இல்லாம நீங்க ஏசப்பா கிட்ட போயிட்டு தேவ சித்தங்களை கேட்டு நீங்கள் ஜெபிக்கும் போது ஏசப்பா உங்களுக்கு பிரியமான கணவனை, உங்களுக்கு பிரியமான மனைவியை, உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளை, உங்களுக்கு பிரியமான வேலைகளை கர்த்தர் கொடுப்பது அதிக நிச்சயம் சகோதரனே. என் அன்பு சகோதரனே சகோதரியே, மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினோரு வசனங்களை கவனித்து பாருங்கள். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கல, பரமபிதா அதை பார்க்கல அதிகமாய் செய்வாராம். நம்ம பிள்ளைங்க ஏதாவது கேட்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு தீமையை நம்ம செய்ய மாட்டோம், அந்த பிள்ளைங்களுக்கு கெட்டதை நம்ம செய்ய மாட்டோம். சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் அப்படி செய்ய மாட்டேனா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையை தவிர தீமை அறியாதவர் அல்லவா? எப்படி உங்களுக்கு ஒரு தீமையான காரியங்களை அனுமதிப்பார்? இதுக்கு காரணம் என்ன சகோதரனே சகோதரியே? நம்ம நம்முடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறோமே தவிர நம்ம ஆண்டு சித்தத்தை அறிவதில்லை. திரும்ப சொல்றேன், யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டின் படி அவர் சகலத்தை செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைப்பது சித்தமாயிருக்கும், தடைப்படாது. ஆனால் நீங்களும் நானும் நானும் சகோதரனே சகோதரியே செய்கிற காரியங்கள் எல்லாமே தோத்து போயிடும், எல்லாமே நமக்கு தடைப்படும். அதை புரிந்து கொள்ளுங்க. அதுக்கு பதிலாய் தேவ சித்தம் அறிந்து நாம் தேவ சித்தம் செய்கிற கிறிஸ்தவனா இருக்கணும். தேவ சித்தம் செய்யாத யாரா இருந்தாலும் சரி, அது ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, ஊழியக்காரியா இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளைகளா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, நாம் பொய் கிறிஸ்துவா இருப்போம். அதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்கு நன்றி ஏசப்பா. யாரெல்லாம் இதோ தேவ சித்தத்துக்காக காத்துட்டு இருக்கிறாங்களோ, இயேசுவின் நாமத்தில் அவருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கட்டும், அவளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும், அரசாங்க வேலைகள் கிடைக்கட்டும் ஏசப்பா, அவளுக்கு நல்ல வீடு வாசல்கள் கிடைக்கட்டும். தேவ சித்தத்தை செய்கிறவர்கள் உமக்கு மகனாய் உமக்கு சகோதரனாய், உமக்கு சகோதரியாய், உமக்கு தாயாய், உம் வாயின் வார்த்தை அல்லவா, அதை நீர் இப்போது நிறைவேற்றி தாங்கப்பா. இப்போதும் இந்த வார்த்தையின் மூத்தம் ஒவ்வொரும் தேற்றப்படட்டும், ஒவ்வொருக்கு வேண்டிய பலன் உண்டாகட்டும், தேவ நம்பிக்கை வரட்டும். இனி நாங்கள் செய்வதெல்லாம் உம் சித்தமாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள், சோத்திரங்கள் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நான் தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பேச கர்த்தர் கிருபை செய்வதாக. ஆமேன்.